இப்போ வந்து பிரியாணி ரெடி பண்ணியாச்சு. தம்மு அடிக்க போகிறோம். ஏன்னா இதில் வந்து அரிசி கொட்டுறதுலாம் கொஞ்சம் காட்டல, அதெல்லாம் பொறுத்து இருந்து பாருங்கள். இன்னும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா லென்த்து அதிகமாக போயிருக்கு, அதனால கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறோம். உங்கள் வீட்டு நிகழ்ச்சிகளுக்கு எங்களை கூப்பிடுங்க. தரமாக எவ்வளோ பேருக்கு வேணாலும் சமைக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
அண்ணா பிரியாணி உடைக்கலாமாண்ணா?
உடச்சி பார்த்துடுறோம் இப்போ.
சரி, தட்டை தரங்கண்ணே.
ஓகே.
கேஸ் அடுப்பில் அப்படியே சூப்பராக பாஸ்மதியில் வடி பிரியாணி செஞ்சுருக்கண்ணே.
ஆ அருமையாக இருக்குது பாருங்க.
ஃபஸ்ட்டு இந்த சைடில் எப்போவுமே கரண்டியை விட்டு தண்ணி இருக்கான்னு சொல்லி பார்க்கணுண்ணே.
ம் ஆ பார்க்கணும்.
பார்க்குறோமாண்ணே?
ஆமாம்.
தண்ணி இருக்கா?
இல்லை இல்லை.
இல்லை. அப்படி தண்ணி இருந்தால் திரும்பவும் தம்பு ஒரு 10 நிமிஷம் போட்டால் சரியாயிண்ணா.
ஆ தம் போடணும்.
சரிங்களா?
ஆமாம்.
பிரியாணி உடைப்புமாண்ணே?
ம் ஆ பிரியாணி செம்மையாக இருக்க போது பாருங்க,
பிரியாணி உடைங்க. ஆ அட போன, சூப்பராக இருக்காண்ணா.
செம்மையாக இருக்குதா பாருங்க, எப்படி கல கல கலகலன்னு
தம்பி பார்க்க எப்படா இருக்குது பிரியாணி?
சூப்பரா இருக்கு. லைக் பண்ணுங்க, லைக் ஷேர் பண்ணுங்க.
சூப்பராக இருக்கா? ஓகே.
அவனுக்கே வந்து தாங்க முடியல பாருங்க, எப்படி எப்படி இருக்குதா.
அந்த மேலே அரிசி எப்பவுமே பெரட்டி விட்டால் தானே இன்னும் நல்லா தம் ஆகும்ல.
ஆ பாருங்க, அப்படியே கல கல கலகலன்னு இருக்குது பாருங்க.
சரி சரி, கொஞ்சம் பிரியாணி அள்ளி அப்படி தூக்கி கொட்டி காமிண்ணா.
அப்படியே மடல் சாரல் மாதிரி தூவி
பாருங்க, இந்த மாதிரி பிரியாணி வந்து சும்மா இப்படி கொட்டணும்னா எப்படி நெல் தூத்துற மாதிரி எப்படி வருது பாருங்க.
ஆ சூப்பராக வருதுல்லண்ணா.
கரண்டில் வந்து இந்த திக்னஸ் பிடிக்கக்கூடாது,
ஆ அப்படி பிடிச்சிச்சுன்னா நம்மளுக்கு அரிசி உடஞ்சிருச்சு, இல்லை நீர் அதிகமாகிடுச்சுன்னு அர்த்தம்ண்ணா.
உடஞ்சிருச்சுன்னு அர்த்தம்.
இல்லை?
ஆமாம், இந்த இந்த கரண்டிலே கண்டுபிடிச்சிக்கலாம் பிரியாணி தம்பு பற்றி.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஓகே, இந்த பாருங்க.
லேசாக சாதம் அப்படி அள்ளி காமிண்ணா. இரு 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 இரு, அப்படியே அப்படியே. அண்ணா என்னண்ணா பயங்கரமாக இருக்கு.
ஆ கறி எப்படி உதிருது பாருங்க, அந்த இதில் செம்மையாக இருக்குதா?
அப்படியாடா, சூப்பர்ண்ணா.
ஆ செம்ம, வேற லெவல்.
சேகர்ண்ணா, நம்ம சேனலில் வந்ததுலேருந்து இதுவரை நீங்கள் சாப்பிட்டே காமிக்கல.
ஆ ஆ ஓகே,
இன்னைக்கு சாப்பிட்டு காமிங்கண்ணா உங்கள் கையாலே போட்டு.
காமிச்சிருவா.
ஆ
பாப்பா வேற பக்கத்தில் வெயிட்டிங்கில் நிற்கிது, சாப்பிட்டு பார்த்துருவோம்.
ஓகேடா ஓகேடா.
அடுத்தது
இதுதானே நீங்கள் செஞ்ச அந்த மட்டன் வறுவல்.
வறுவல்,
ஓகேடா, கொஞ்சம்
மட்டன் வறுவல்.
ஓகேடா. இந்த சிக்கன் கிரேவியில் வந்து ஊற்றிக்கிறேன் அப்படியே. கிரேவியாண்ணா?
இங்கே பாருங்க, சிக்கன் கிரேவி எப்படி செம்மையாக இருக்குதா?
ஓகேடா. ஆமாண்ணா, அப்படியே முந்திரி கசகசா தேங்காய் இல்லாமல் கெட்டியா.
அல்டிமேட்டு. ஆமாம்.
ஏன்னா பாஸ்மதி அரிசிக்கு தண்ணியாக கிரேவி வைக்கக்கூடாதுண்ணா, கெட்டியாக இருந்தால் தான் சாப்பிட நல்லா இருக்கும்ல.
ஆ ஆமாம், சாப்பிட நல்லா இருக்கும் கண்டிப்பாக.
சரி, சாப்பிட்டு காமிக்கிறீங்களாண்ணா? வாண்ணே.
சூடான சுவையான பிரியாணி ரெடி. இப்போ வந்து சாப்பிட்டு காட்ட போகிறோம். பாருங்கள், மக்கள்லாம் பசங்கள்லாம் வந்து ரொம்ப ஆர்வத்தோடு இருக்காங்க. சாப்பிட்டு பார்த்துருமா?
ஆ
பாருங்கள், ஆட்டுக்கறி எப்படி நல்லா உடஞ்சிருக்கு பாருங்கள்.
சூப்பரா. ஆ
மச்சா கோழிக்கறி பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா கலகலன்னு இருக்குது. இதில் ஒரு பீஸ் வைக்கிறோம். சும்மா கிரேவி பாருங்கள், கிரேவி பாருங்கள், அப்படியே அப்புறம் கொட்டுறது பாருங்கள்.
ஆ
அதில் கொஞ்சம் வைக்கிறோம், சும்மா அப்படியே கலக்கிறோம். கிரேவியோட இப்படி கலக்கி இப்படி கலக்கி
ஏய்
அல்டிமேட்டு, செம்ம லெவலு. காரம் சாரம் வேற லெவல், சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பாருங்க.
பாப்பா சாப்பிடு பாப்பா, கொஞ்சம் சாப்பிடுங்க. நீங்கள் சொல்லுங்கள், அண்ணன் கூட கடைசி வரைக்கும் நீங்கள் தானே ஹெல்ப் பண்ணீங்க. நீங்களும் வளர்ந்து ஒரு மாதம் நாளைக்கு பிரியாணி கற்றுக்குங்க.
எது பிடிக்குதுன்னு சொல்கிறேன். இப்போ சாப்பிட்டேன். எப்படி இருக்கா?
எல்லாமே சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கா? போடு போட்டு தாக்கு.
எல்லாமே சூப்பராக இருக்கா? நீ சாப்பிட்ற தம்பி, சாப்பிட்றா?
சாப்பிட்றா. எப்படி இருக்குதா?
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கா?
ஓகே,
அந்த கிரேவிக்கு பிரியாணி நல்லா இருக்கா?
தொட்டுக்கு அதுதாங்க அருமையாக இருக்குது.
ஆனால் அப்படியே அப்படியே சாப்பிட்டுனே இருக்கிற பத்தின என்னை விட்டு.
சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுனே இருக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது டேஸ்ட்டு.
ஓட்டுற அந்த பாப்பா.